நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் எப்படி ஆரம்பிக்குது? காலையில் எழுந்ததும் முதல்ல பல்லு துலக்கிறோம். ஸ்ட்ரெயிட்டாக ப்ரஷ் எடுத்து வாயில் வைக்கவே கூடாது. தூங்கி எழுந்ததும் வாயில் இருக்கிற அந்த எச்சிலை ஃபஸ்ட்டு துப்பிட்டு 2-3 டைம்ஸ் பிளெயின் வாட்டர் விட்டு நல்லா காகிள் பண்ணி துப்பணும். அப்போ வாயில் இருக்கிற அந்த கிளம்சினஸ் வந்து குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தண்ணியை குடிச்சிட்டு டாய்லெட் போனால் கம்ப்ளீட்டாக குடலில் இருக்கிற எல்லா அழுக்கும் மலமாக வெளியில் வந்துடும். கல்லூரியில் பேராசிரியராக இருந்து இப்பொழுது சித்தராக மாறியிருக்கும் திரு நாகராஜன் சொல்கிறத கேட்கலாம்.
மலம் கழித்துவிட்டு பிறகு வந்து பல்பொடியை தொட்டு பல் விளக்கி அல்லது பேஸ்டிலே பல் விளக்கி, அதை பல் விளக்கி முடித்த அந்த முடிவிலே நாக்கை பிரஷ்ஷால் பல் தேய்க்கும் பொழுது உள்ளே இருந்து பிரஷ் பண்ணிக்கொண்டே வந்து நுனி நாக்கு வரைக்கும் பிரஷ் பண்ணிவிட்டு அடுத்த நொடியே உங்களுடைய அடி வயிற்றிலிருந்து குமட்டி கொண்டு அப்படியே வாந்தி எடுத்து விட வேண்டும். அதாவது கொஞ்ச நேரத்திற்கு முன்பு நீங்கள் குடலில் இருக்கும் அனைத்து மலத்தையும் வெளியே தள்ளிவிட்டீர்கள். வயிற்றிலே நேற்று நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டுடைய ரெசிடியூ என்று சொல்லப்படுகிற அந்த கழிவு கபமாகவோ சளியாகவோ ஆசிட் அமிலமாகவோ வயிற்றிலே தேங்கி நிற்கும்.
இப்படி தேங்கி நிற்கிறது நம்ம பல்லு தேய்க்கும் போது வாமிட் எடுத்தால் அப்படியே ஃபஸ்ட்டு இள மஞ்சள் கலரில் வரும். அப்புறம் நாளடைவில் வெள்ளை கலரில் வர ஆரம்பிச்சிடும். இப்படி தினமும் வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர கொண்டு வர நோய் தன்மை குறையும்.
ஒவ்வொரு ஒரு மெஷின் தானே, அந்த ப்ரொடக்ஷன் பண்ண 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 அந்த ரெசிடியூ வந்து கொண்டே இருக்கும். இதை ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் முதல் செயலாக நீங்கள் செய்ய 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 அந்த கழிவு வெளியே வர வர இதுங்கள் உங்கள் உடலில் நோயே வராது.
அப்படி நோய் வராமல் இருக்கும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நல்ல சத்துள்ள ஆகாரத்தை மனசு தேடச் சொல்லும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்படி எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, என்ன அர்த்தம்? நோய் இல்லாமல் இருந்தால் நம்ம டாக்டர்கிட்ட போக மாட்டோம். டாக்டர்கிட்ட போனால் தானே காசு செலவாகும். காசு செலவாகலைன்னா வீட்டில் செல்வம் குறையாதே.